இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இன்று தாயாம் திரு அவை தூய கன்னிமரியாவின் பிறப்பு விழாவை சிறப்பிக்கிறது. இறைவா, தூய கன்னிமரியாவை எங்களுக்கு தாயாக கொடுத்ததற்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம். இதோ இந்த வேளையிலே நீர் அவர் வழியாக செய்கின்ற எல்லா நல்ல செயல்களுக்காகவும் நன்றி கூறுகிறோம். இறைவா, நாங்களும் உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அதன்படி நடக்க நீர் எங்களுக்கு கிருபை செய்தருளும். நீர் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்துகின்றீர். எங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் நாள்தோறும் செய்கின்றீர். நீர் செய்கிற எல்லா நன்மைகளுக்கும் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம். முதல் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். இஸ்ரவேலை என் சார்பாக ஆளப்போகின்றவர் உன்னிடமிருந்து தோன்றுவார் என்று இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை பற்றி விளக்குகிறது. இஸ்ரவேல் மக்களை இறைவன் அடிமைத்தனத்திலிருந்து காப்பாற்றினார். இறைவன் நம் அனைவரையும் மீட்க இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு அனுப்புவார் என்று முதல் வாசகம் வெளிப்படுத்துகிறது. இறைவன் சொன்னது போலவே இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்தார், நமக்காக வாழ்ந்தார், தம் உயிரை நமக்காக தியாகம் செய்தார். நாமும் இயேசுவை பின்பற்றி நல்வாழ்க்கை வாழ்வோம். இறைவன் நம்மை ஆசிர்வதிப்பார். இரண்டாம் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம் எவ்வாறு இறைவன் தான் முன்குறித்து வைத்தோரை அழைக்கின்றார் என்றும் அழைத்தோரை தமக்கு ஏற்புடையவராக்குகிறார் என்றும் தமக்கு ஏற்புடையவர்களை அவர் மாட்சிப்படுத்துகிறார் என்றும் தெல்லம் தெளிவாக விளக்குகிறது. திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொருவரும் இறைவனால் அழைக்கப் பெற்றவர்கள். அந்த அழைப்பிற்கு ஏற்ற வாழ்க்கை நாம் வாழும் பொழுது இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிக்கின்றார்.
நற்செய்தி வாசகத்திலே நாம் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை பற்றி தெளிவாக பார்க்கிறோம். இவ்வாறு கூறுகிறது: இதோ கன்னி கருவுற்று ஓர் ஆண்மகவை பெற்றெடுப்பார். அக்குழந்தைக்கு இம்மானுவேல் என பெயரிடுவர். இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்மோடு இருக்கின்றார் என்பது பொருள். இறையேசு நம்மோடு எப்போதும் இருக்கின்றார். அவரை நம்பி வாழ்வோம். அற்புதங்களை ஆண்டவர் செய்வார். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.